உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
சீமான் அவர்கள் panchami nilam மீட்பு ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சிருக்காங்க. அதில் எல்லாருமே கலந்துக்கிறாங்க, நீங்களுமே கலந்துக்கிற ஒன்றை பார்த்தோம் நாங்கள். இப்போ panchami nilam அப்படின்றது முழுக்க முழுக்க பட்டியல் சமூக மக்களுடைய நலனுக்காக, பட்டியல் சமூக மக்களுடைய பிரதிநிதிகளாக கட்சிகளாக அறியப்படுற அவங்க தான் அதுக்கான போராட்டத்தை வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மற்ற கட்சிகளாக பெரிய அளவில் பண்ணது கிடையாது. இன்னைக்கு திரு சீமான் இதை முன்னிலைப்படுத்துறது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முன்னிலைப்படுத்துனா இது இன்னைக்கு ஒரு இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ஏக்கர்ன்றது சாதாரணமானது இல்லை.
ஆமாம்.
12 லட்சம் ஏக்கர் வந்து ஆங்கிலேயர்களால் வந்து கொடுக்கப்பட்ட நிலம், அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அந்த நேரத்தில் அவர்கள் கொடுக்கப்பட்ட மரம், அந்த நிலம் அது.
ம். ம்.
ஆனால் அவனுங்க கொடுத்த காரணங்கள் பார்த்தீங்கன்னா வேறு இது இருக்கலாம். அதாவது நமக்கு ஆதரவாக இவங்க மற்றும் சுதந்திர போராட்டத்தின் போது நமக்கு அரசுக்கு ஆதரவாக இந்த மக்கள் செயல்படுவாங்களா அப்படின்ற காரணத்துக்காக கொடுக்கப்பட்டாலும், ஆனாலும் அந்த மக்கள் அவங்களுடைய உழைப்புன்னு தான் சொல்லணும். அது உழைப்பு அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 12 லட்சம் விடுங்க, 1 லட்சம் ஏக்கர் கூட அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இல்லை.
ஆமாம். பட்டியல் சமூக மக்கள்கிட்ட இல்லை. ம்.
அப்போது மற்ற மற்ற மக்கள்கிட்ட தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எங்கன்னா ஒரு கிரவுண்டு 2 கிரவுண்டு போட்டு தான் அங்கே போய் ஒரு குடிசை போட்டு விடுதலை சிறுத்தை கொடி வச்சிடறான்னு சொல்லிட்டு குற்றம் சாட்ட, பொது தளத்தில் குற்றம் சாட்டக்கூடிய அத்தனை நபர்களும் ஏன் அந்த மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட இந்த 12 லட்சம் ஏக்கரை வந்து மீட்டு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் ஏன் எந்த அரசியல் கட்சிக்கும் சொல்கிறாங்களா இல்லை?
ம். ம்ஹும்.
இப்போ விடுதலை சிறுத்தையும் சரி, தலித் அமைப்புல அப்படி தான் பண்ணுது. யாருன்னா கஷ்டப்பட்டு ஒரு கிரவுண்ட் 2 கிரவுண்ட் இடம் வாங்கினா அங்கே போய் கொடி வச்சிடறாங்க, கொடி வச்சுட்டு 2 குடிசை போட்டுறாங்க, அதுக்கப்புறம் இந்த இடம் எங்களுதுன்றாங்க, அப்புறம் பஞ்சாயத்து பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு பொது தளத்தில் பொது அரசியல், அதாவது இதெல்லாம் ஆஃப் the ரெக்கார்டில் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க எல்லா இடத்துலையும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் வைக்கும்போது அதே குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன்.
ம்.
அந்த மக்களுக்கு உண்டான 12 லட்சம் அந்த பஞ்சமி நிலத்தை அந்த மக்களுக்கு ஒப்படைச்சிருந்தா ஏன் அந்த மக்கள் இப்படி செய்ய போகிறாங்கன்றாங்க.
ம்.
இப்போது சென்னையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பான்மையான panchami nilam இருந்திருக்கு. அப்போ பெரும்பான்மையான panchami nilam இன்றைக்கி எங்கே இருக்குது?
ம். ம்.
எந்த தலித்துக்கிட்ட, எந்த தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட அந்த panchami nilam இருக்குது? ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருக்குது இல்லையே.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்படியே இருந்துன்னு சொன்னாலும் ஏதோ ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்லேயே 1000 ஸ்கொயர் ஃபீட்லேயே 2000 ஸ்கொயர் ஃபீட்லேயே ஒரு வீடு இருக்குது, அவ்வளோதான் இருக்குது, பார்க்க முடியும். நம்ம சென்னையில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போது லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வந்து யார் அபகரிச்சா? அப்போ அபகரிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அது திட்டமிட்டு அந்த பட்டா சிட்டா உட்பட எல்லாமே தரையோடு மாற்றிருக்காங்க இல்லை? அப்போ இதெல்லாம் வந்து அநியாயத்தின் உச்சமாக பார்க்க முடியாது.
ம்.
அப்போ அதுக்காக நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து
வாரி கணக்கெடுப்பு.
சாதி ரீதியான கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சம நிலையை மீட்பு அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சு இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தானே.
இப்போது நீங்கள் சீமானோட மீதோ நாம் தமிழர் கட்சி நீங்கள் நிறைய விமர்சனங்கள்லாம் வச்சுருக்கீங்க. அப்படி விமர்சனங்கள்லாம் வச்சாலுமே கூட ஒரு தேர்தல் சமயத்திலோ இதில் இது போன்ற சமயத்திலோ நீங்கள் வந்து நாம் தமிழருடைய ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறீங்களே, என்ன காரணம், ஏன் அப்படி?
நான் இதுவரையிலும் நாம் தமிழருக்கு தேர்தல் நேரத்தில் ஆதரவு களம் எடுக்கவே இல்லை.
ம்.
இந்த ஈரோடு இடைத்தேர்தல் ஏமா கிடைக்கிறது தான், நான் அதுக்கு முன்னாடி எடுக்கல.
ஈரோடு கிழக்கில் தான் நானுமே சொல்கிறேன். ம்.
ஏன்னா யார் போட்டியில் இருந்தால் எல்லாம் தான் ஓடிட்டாங்களே, வேணான்ட்டு ஒதுக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ போட்டியில் இருந்த நபர் நான் எனக்கு திமுக பிடிக்காது, திமுக எதிராக நான் பிரச்சாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அப்போ அங்கே களத்தில் நிற்கிறது யார்?
ம்ஹ்ம்.
சீமான்.
ம்.
அப்போ சீமான் என்ன ஆதரிக்கிறேன். இவ்வளோ தான் சிம்பிள் லாஜிக், என்னுடைய லாஜிக்.
ம். இப்ப சீமான் வந்து இஸ்லாமியர்களுடைய ஒரு நட்பு சக்தியா பார்க்குறீங்களா? இல்ல நீங்க பிஜேபி விஜய் போல பார்க்கிறத பார்க்குறீங்களா நீங்க?
இல்லை பிரதாப், நீங்கள் பெரும்பாலும் வந்து அரசியல்வாதிகளை யாரையுமே நான் பார்க்க முடியாது.
ஆஹா.
ஓப்பனாக சொல்கிறேன் நான்.
ம்.
என்னுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா சொல்லி வச்சுட்டு போனது.
ம்.
அப்போ யாரும் நான் நினைக்கிற மாதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிற மாதிரி திமுக எதிர்க்குன்னு எதிர்பார்க்க முடியாது, அதிமுக எதிர்க்குன்னு எதிர்பார்க்க முடியாது, பாமக எதிர்பார்க்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. விடுதலை சிறுத்தை அப்படி எதிர்க்கின்றது. இப்போ வந்து திருமாவளவன் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக நிலையான இருக்கார் இல்லையா, அவர் நாளைக்கு அப்படியே நிலையில் இருப்பாருன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதுமாதிரி சீமானும் வந்து இன்றைக்கி இருக்கிற நிலையிலே இருப்பாருன்னு சொல்ல முடியாது.
ம். இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா ம்.
ஏன்னா அரசியலில் அவங்களுடைய சாதக பாதக நிலைகளை கொண்டு தான் அவர்கள் முடிவு எடுக்கிறாங்களே தவிர எந்த ஒரு எல்லா சமூகத்துக்குமான ஒரு முடிவாக எடுக்கிறது இல்லை.
ம்.
பெரும்பாலான மதசார்பற்ற கட்சிகளின்னு சொல்லக்கூடிய கூடியவர்கள் கூட கடந்த காலங்களில் இப்போ திமுக எத்தனை முறை பாஜக ஆதரிச்சிருக்கு.
ஆமா.
ஆதரிச்சது மட்டும் இல்லாத ரைட் பர்சன் is wrong பார்ட்டின்னு வாஜ்பாய்க்கு புகழாரம் பண்ணாரா இல்லையா?
ஆமா.
குஜராத்தில் Modi is good very good CM அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா?
ம்.
எல்லாமே நடந்துட்டு தானே இருக்குது.
ம்ஹ்ம்.
அப்போது நான் வந்து நாளைக்கு வந்து சீமான் வந்து மாறிடுவாரா? மேபி மாற வாய்ப்பு இருக்குது.
நான் நாளைக்கு பத்தி கேட்கல. இன்னைக்கு அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எப்படி தெரிகிறாருன்னு கேட்கிறேன்.
அதுதான்மா நான் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு பல விஷயங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் இன்றைக்கி இருக்கார்.
ம்.
நாளைக்கு எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது.
இப்போ பழனி பாபா அவர்களுக்கான ஒரு கூட்டத்தையுமே திரு சீமான் வந்து ஏற்படுத்துறாரு. அங்க நீங்களுமே பேசுறது நாங்க பார்த்தோம். அப்ப அது போன்ற விஷயங்களை திரு சீமான் பண்றாருன்னா, ஒரு அடையாள அரசியலுக்காக இஸ்லாமியோட வாக்கை பெறணுன்றதுக்காக பண்றாரா? இல்ல உள்ளார்ந்த ஒரு தமிழனுக்காக ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தப்படுகிறாரா?
அவர் ஒரு 25% நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியலுக்காக கூட இருக்கலாம்.
ஆ.
75% ஒரு விதமான அந்த வீரத்தின் ஒரு சுவடான ஒரு நபரை வந்து நம்ம மேலே தூக்கி வச்சு பேச வேண்டிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்றதுக்காக பேசலாம்.
ம்ஹ்ம்.
ரெண்டுமே இருக்கலாம். ரெண்டுமே இல்லாத அரசியல் இல்லை.
ம். ம்ஹ்ம்.
ஒன்று பாரம்பரியத்தையும் பேசணும், அதே நேரத்தில் பாரம்பரியத்தினுடைய இன்றைய சூழலை விளக்கி அதை ஓட்டுகளாக அறுவடை பண்ணணும். அதுதான் ஒரு திறமையான அரசியல்வாதிக்கு உண்டான வேலை.
அது திரு சீமான் பண்றாரான்னு கேட்கிறேன்.
பண்ண வாய்ப்பு இருக்குது. அது கூட இருக்கலாம் மேபி. எல்லாரும் அப்படி தானே. இப்போது அரசியல்வாதிகளும் சாதாரணமாக கோயிலேருந்து சர்ச்சிலேருந்து மசூதியிலேருந்து எல்லா விஷயங்களையும் பாருங்கள், அவங்க பார்க்குற பார்வையே அரசியலில் ஒரு 10 ஓட்டு நமக்கு கிடைக்குமான்றது தானே பார்க்குறாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
யதார்த்த நிலையை நான் சொல்கிறேன். நான் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
நாளைக்கு எப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. நாளைக்கு மாறுவாங்களா? ஏன் மாற வாய்ப்பு இருக்குது. திருமாவளவன் கூட மாற வாய்ப்பு இருக்குது, மாற மாட்டாருன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
இன்றைக்கி பாசிசத்தை பயங்கரமாக எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் கூட மேபி நாளைக்கு மாற வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா கடந்த காலம் வரலாறு அப்படி சொல்லியிருக்கு. ராம்விலாஸ் பாஸ்வான்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மத்திய.
தெரியும், தெரியும்.
அவர் ராம்விலாஸ் பாஸ்வான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வந்து அடித்து விரட்டி அவரை கொல்றதுக்கு ஓடி வரும்போது அவர் ஓடி வந்து முஸ்லீம்கள் கிட்ட தான் பாதுகாப்பு வந்தார்.
ம், ம்.
முஸ்லீம்கள் தான் அவரை பாதுகாப்பு கொடுத்து முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பகுதியிலே அவரை வந்து பாராளுமன்ற சட்டமன்ற இதுக்கு சுயேட்சை நிற்க வச்சு அதன் பிறகு தான் அவர் ஒரு கட்சியாக ஆரம்பிக்கிறார்.
ம்.
அப்போ அவருக்கு பொருளாதாரம், அவருக்கு வந்து அரசியல் அங்கீகாரம் எல்லாமே கொடுத்தது இஸ்லாமியர்கள்.
ம்ஹ்ம்.
ஆனால் கடைசி நேரத்தில் பாஜக கூட போய் சேர்ந்துட்டார். சேர்ந்துட்டு மத்திய அமைச்சரானார். அவர் காரணம் என்ன சொன்னால், அவர் சம்பாதிச்ச அந்த ஊழலில் வந்து கை வச்ச இறங்கிட்டான்.
ம், ம், ம்.
பிஜேபி வந்து அப்படி தானே பண்ணுறான்.
ம்.
யார் யார் ஊழல் பெரிய ஊழல் பெருசாக அவங்கள கை வச்சா அவன் டக்குன்னு வந்துடும். ஆனால் போகும்போது இவர் போயிட்டார். இப்போ அவங்க பையன் சிராக் பாஸ்வான் அவன் வந்து முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸோட மோசமாக முஸ்லீம்களுக்கு எதிரான நிலையில் செயல்பட்டுவான்.
ஆஹா.
அப்போ இதெல்லாம் ஒரு காலத்தின் கொடுமையை தான் பார்க்க முடியும்.
ம், ம்.
அப்போது எந்த மக்களால் புறக்கணித்து எந்த மக்களால் கொல்லப்படுவோமோ அப்படின்னு சொல்லி பயந்து ஓடி வந்த ஒரு நபரை அடைக்கலம் கொடுத்து பொருளாதார உதவிகள் பண்ணி தங்களுடைய பகுதியில் நிற்க வச்சு ஒரு சிறந்த ஒரு மாவீரனாக பண்ண அந்த சமூகத்துக்கு எதிராக அவனுடைய பிள்ளையே இன்னைக்கு நிற்கிது குஜராத் இதில் பீகாரில்.
ம், ம், ம்.
அப்போது இது போன்றெல்லாம் வந்து நாமளாம் பார்த்துருக்கோம். அதனால் இன்றைக்கி திருமாவளவன் மாறாமல் இருக்கலாம், நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட மாறலாம். அதனால் வந்து யாரும் நிரந்தர நண்பரும் இல்லை, நிறைந்த பகைவனும் இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அரசியலில் மட்டும் இல்லை, சமூக ரீதியான விஷயங்கள்லையும் இருக்குன்றதுக்கு உதாரணமாக.
இப்போ இஸ்லாமிய பாதுகாவலர்கள் அப்படின்னு பேசக்கூடியவர்கள், பெரும்பான்மையா வந்து கிறிஸ்துவ பாதுகாவலர்கள்னு சொல்லிட்டு பேசுறது இல்ல இல்லையா? அந்த டிஃபரன்ஷியேஷன் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
<laughs>
அவங்களுக்கு அது அந்த தேவை வந்து இங்க இல்லன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த அளவுக்கு அவங்க வாக்கு அரசியல் இங்க மாறலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதே கிறிஸ்தவர்கள் இப்போ இஸ்லாமியர்கள்னா அடையாளத்தோடு தான் இருப்பாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் அடையாளம் இல்லாமல் இருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
இப்போ வந்து ரிசர்வேஷன் தலித்துக்கு கிடைக்கிற ரிசர்வேஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையே அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களாகவும் இருக்காங்க.
ம். ம்.
இருக்காங்களா இல்லையா உங்களுக்கு தெரியும்.
இருக்காங்க, இருக்காங்க.
அப்போது இப்படி வந்து ஒரு விதமான இதை வந்து கிறிஸ்தவர்கள் வந்து எப்போவுமே வந்து அவங்க வந்து தன்னை ஒரு கிறிஸ்தவனாக காட்டிக்க மாட்டாங்க பேரளவுக்கு இதுன்னு. இங்கே அப்படி இல்லை. அவன் எந்த சமயத்துலேருந்து வந்தாலும் சரி, உடனே பேர் மாறும்போது எல்லாமே மாறிடும் அவனுக்கு.
ம். ம்ஹ்ம். ம்.
அப்போ அடையாளப்படுத்தப்படுறாங்க.
ம்.
அதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இஸ்லாமிய சமூகத்துக்கு பாதுகாவலர், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர் அப்படின்றாங்க.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் இதுவரையிலும் யாரும் பாதுகாவலராக தமிழக அரசியல் நான் பார்க்கல.
ம். இல்ல, அதுதான் உங்கள்ட்ட கேட்க வந்தேன். இன்னைக்கு திமுக மேல உங்களுக்கு ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு. இஸ்லாமிய சிறை கைதிகள் முதற்கொண்டு பல விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. அதிமுகவும் விமர்சனத்திற்கு உட்பட்ட ஒரு கட்சி தான். அப்போ எந்த கட்சி தான் வந்து இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்களாக, நலனுக்காக இன்னைக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் பண்றதா நீங்க யாரையுமே ஏற்கலையா?
இல்லை, யதார்த்த அரசியல் இல்லைன்ற எல்லாருமே சூழ்ச்சிகரமான அரசியலை தான் சமூகத்துக்கு எதிராக நிறைவேற்றுறாங்க. எப்படின்னு சொன்னீங்கன்னா, யாரை அரசியல் அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா, யாருக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னால், பெரும்பாலும் அவர்களுக்கு விசுவாசத்தை காட்டக்கூடிய, அவன் வந்து இஸ்லாமிய மரபுகளுக்கு முழுமையாக கட்டுப்படாத ஒரு நபர். ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக ஒரு அரசியல் கட்சியில் முன்னிலைப்படுத்தும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த சமூகத்தினுடைய உச்ச நிலை இருக்கு இல்லையா, கடைசி வரையிலும் போராடக்கூடிய ஒரு நபரை தான் ஒரு அரசியல் கட்சி முன்னிலைப்படுத்தணும்.
ஆமா.
இப்போ திமுகலாம் அப்படி இல்லை. பவுடர் விற்கிறவனையும் ஹவாலா பிஸ்னஸ் பண்ணுறவனையும் கூப்பிட்டு வந்து எம்பியோ எம்எல்ஏ திடீர் திடீர்னு ஆக்குறானுங்களே, என்ன காரணம்?
நீங்க இஸ்லாமிய சமூகத்தின் பிரதிநிதிகளா நீங்க அவங்கள பார்க்கலையா?
அது எப்படி அவங்க வந்து, அதாவது ஒரு பவுடர் என்பது ஒரு போதை வஸ்து, உங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அந்த போதை வஸ்து விற்கக்கூடாது இஸ்லாமிய மரபு, அதை சட்டம். இஸ்லாமிய நாடாக இருந்தால் அவனை சிரசேதம் பண்ணணும், பண்ணுமா இல்லையா?
ம்.
அப்போ அது இஸ்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு வேலையே அந்த நாய் செய்யுதுன்னு சொன்னால், அந்த நாய் சம்பாதிச்ச காசை வாங்கிட்டு இவன் அவனுக்கு எம்பி பதவி, எம்எல்ஏ பதவி, அல்ல சமூகத்தினுடைய ஒரு பிறந்த ஒரு உயர்ந்த அந்தஸ்து கொண்டு போகிறான்னா, அப்போ அவனுக்கு வேறு எந்த கவலை இருக்குன்றாங்க, அவனுக்கு எப்படி சமூகப்பற்று இருக்குன்றாங்க.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? பெயரளவுக்கு இஸ்லாமியனாக இருப்பான்.
ம்ஹ்ம், ம்.
நோன்பு கஞ்சி கொடுத்தாருன்றதுக்காக உடனே வாழ்த்து இது பண்ணி நன்றி சொல்ல வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஹஜ்ஜுக்கு வந்து
மானியம். ம்.
ஹஜ்ஜை போகிறவங்களுக்கு வந்து மாளிகை கட்டுறாங்க, அதாவது ஹஜ்ஜு இல்லம் கட்டுறாங்க, தமிழக ஹஜ்ஜு இல்லம் கட்டுறாங்க.
தமிழ்நாட்டுல எதுக்கு ஹஜ்ஜுக்கு இல்லம்?
நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொரு ஹாஜிகளும் 5 லட்சம் 7 லட்சம் செலவு பண்ணி போகிறான்.
ஆ. ஆமா.
எந்த பிச்சைக்காரனும் ஹஜ்ஜுக்கு போகிறது இல்லை, பணக்காரன் மட்டும்தான் கடமையும் கூட.
ம். புரியுது, புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ அந்த பணக்காரன் வந்து 5 லட்சம் 7 லட்சம் செலவு பண்ணி போகிறவன், அந்த நாய் அவங்க வந்து ஒரு 10,000 ரூபாய் இல்லை 20,000 ரூபாய் செலவு பண்ணி ஏதோ ஒரு லாட்ஜில் தங்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
இல்லை ஒரு 50,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி ஒரு வீடு மாரி வாங்கி தங்க மாட்டாங்களா?
ம்.
அப்போது இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பு பாலிசி அரசியல் தான் நடக்குது. இப்போ வந்து பாருங்கள், நோம்பு கஞ்சி அரிசி தமிழக அரசு இலவசமாக வழங்கினார்.
ம். ம்ஹ்ம். ம்.
என்ன ஒரு அநியாயம்! நான் என்ன கேட்குறேன், நோம்பு கஞ்சி அரிசி வாங்கிறதுக்கு கூட இல்லாத ஒரு நிலையில இஸ்லாமிய சமூகம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா. இதுக்கு இந்த இஸ்லாமிய சமூக தலைவர் நன்றி சொல்கிறாங்க பாருங்க முதல்வர்.
ம்.
அப்படி அறுத்து போடணும்னு தோணுது எனக்கு.
ம்.
1 கிலோ அரிசி எடுத்துக்கம்மா நீங்கள்.
ஆமா.
இந்த 1 கிலோ அரிசியை கஞ்சி ஆக்கணும்னா குறைஞ்சபட்சம் 30 ரூபா ஆகும்.
ம். ம். ம்.
எவ்வளோ?
ரூ. 30 ஆகும்.
30 ரூபா ஆகும். இந்த அரசு கொடுக்குற அரிசி விலை எவ்வளோ தெரியுமா?
ம்.
2 ரூபா, 1.5 ரூபா.
ஆஹா.
அப்போ மித்த காசெல்லாம் நம்ம தானே போடுறோம்.
இப்ப ரேஷன் அரிசியா குடுக்குறாங்க உங்களுக்கு?
அதான் சொல்கிறேன், மற்ற காசு கூட நம்ம தானே போடுறோம்.
ஆமா.
ஆனால் பெரும்பாலான இந்த அரிசி கஞ்சி அரிசி வாங்கிறதே இல்லை.
ஆஹா.
வாங்கினாலும் அதை யாருன்னா கொடுத்து விட்றாங்க.
ம், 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 ம்.
ஆனால் இது ஒரு விதமான அரசியல் நடக்குது.
ஓ!
ஏன்னா இந்த ஜமாத்துகள் எல்லாமே அரசுனுடைய கட்டுப்பாடு இல்லையா? அரசு சொல்லிச்சுன்னா வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு
இல்லண்ணா, இப்ப நீங்க இவ்ளோ விமர்சனம் வைக்கிறீங்க நீங்க. ஹஜ் குடுக்குற மானியத்துமே நம்ம ஏற்கனவே விமர்சனம் பண்ண பேசியிருந்தோம் நம்ம. நோம்பு கஞ்சி குடுத்தா அதுவே விமர்சனம் பண்றீங்க. அப்ப அரசு வந்து இஸ்லாமிய நலனுக்காக எது பண்ணாலும் விமர்சன பார்வையோட அணுகுறது ஒரு சரியான ஒண்ணா அது?
இல்லை பிரதாப், நான் என்ன சொல்கிறேன், விமர்சன பார்வைன்றது இல்லை.
கொடுக்க வேண்டியது கொடுங்கடான்றாங்க.
ம்.
எது எது செய்யணுமோ அதை செய்யுங்க.
உங்களுக்கு ரிசர்வேஷன் குடுத்ததே ஐயா கலைஞர் தானே!
நீங்களும் ஆளூர் ஷானவாஸ் பேசுகிற மாதிரி பேசக்கூடாது.
ஆ.
ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போது நீங்கள் இருக்கீங்க, 10 பேர் இருக்கீங்க, ஒரு 3 பொட்டலத்தை கதவை திறந்து போட்டு போயிட்டா நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
ம். எப்படி 10 பத்தாது? 10 வேணும் இல்லையா?
10 வேணும் இல்லையா?
ஆமா.
அப்போது கலைஞருடைய நயவஞ்சகத்தன அரசியல் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இதுதான் இந்த நாதாரி இஸ்லாமிய சமுதாயத்தின் தலைவர்களுக்கு தெரியலையேன்னு வேதனையாக இருக்கு எனக்கு.
ம். ஆக்சுவலி ஓபிசி இருக்கும்போது அதிகமான பெர்சன்டேஜ் வந்துட்டு இருந்தீங்க.
ஏன் கேளுங்க, ஏன் சொன்னால் அரசு கணக்கெடுப்பிலே வந்து 7.5% மேலே இஸ்லாமிய விகிதாச்சாரம் இருக்குன்றாங்க.
ம்.
அரசு கணக்கெடுப்பு 7.5க்கு மேலே இருக்குன்னு.
ம். ம்.
ஆனால் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் 10% மேலே இருக்குன்றாங்க. எது? இஸ்லாமியருடைய விகிதாச்சாரம். ஆனால் என்ன சொல்கிறான், நீங்கள் 10எல்லாம் இல்லைடா, 7 இல்லைடா, இவ்வளோ தான் வச்சுக்க.
ம். 3.5. ம்ஹ்ம்.
அப்போது தமிழ்நாட்டில் அருந்ததி மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு சமமாக தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றாங்க.
ஆமா. ம், ம், ம்.
அப்போ அருந்ததி மக்களுக்கு சமமாக தான்.
இல்ல, மக்கள் தொகை இஸ்லாமியர்கள் அதிகமா தான் இருப்பாங்க. ஆமா.
அப்போது அருந்ததியினர் மக்களும் தமிழக இஸ்லாமிய மக்களும் ஒரே சமமாக இருக்காங்கன்ற மாதிரி தூக்கி கொடுக்குறான் பாருங்க.
ம்.
இதுதாங்க வஞ்சக அரசியல்ன்றது. இந்த வஞ்சக அரசியல் தான் இந்த சமூகம் இன்னும் புரியாமல் இருக்குது.
ம். ம்.
தொடர்ந்து இந்த திமுக இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான வஞ்சகத்தன்மையான அரசியலை பண்ணுறான் பாருங்க. இது சமூகம் புரியாமல் இருக்குது. இன்னும் பேசுகிறாரு நம்ம ஆளூர் ஷானவாஸ் தான், உங்கள் கட்சிக்காரர் தான்.
ம்.
என்ன பேசுகிறாரு? கலைஞர் 5% கொடுத்துட்டா கோர்ட்டில் போய் நிப்பாட்டிடுறான். டேய், கோர்ட்டில் போய் நிப்பாட்டுண்டா, உயர்நீதிமன்றம் போய் நிப்பாட்டும், உச்ச நீதிமன்றத்தை நிப்பாட்டும்.
ம். ம்.
ஆனால் பிரதிநிதித்துவத்தையே குறைச்சி காமிச்சாரு அவர் நல்லவரா, இல்லை கோர்ட்டில் போய் நிப்பாட்டுறவங்க அவங்க நல்லவங்களா உனக்கு?
ம். கோர்ட்ல போய் நிக்கிறவங்க சரியானவங்களா இருப்பாங்க.
ஏன்னா பிரதிநிதித்துவத்தைங்க ஒரு மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறைச்சி ரொம்ப கீழ்த்தரமா கிறிஸ்தவர்கள் தூக்கி வீசினாங்களா நம்ம மூஞ்சியில் வாங்கலையா அவங்க?
ம். ஆமா. ஆமாமா.
ஆனால் இந்த சமூகம் இன்ன வரையிலும் உறுதியாக போராட்டி இருக்குல்ல, இன்னும் பாராட்டிட்டு இருக்குல்ல. கலைஞர் தனி இடஒதுக்கீடு கொடுத்தா தனி ஒதுக்கீடு. ஏன்னா அந்த பொது ஒதுக்கீட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு 5 இல்லை 6 இல்லை 7 கூட வாங்கணும்.
ம். ம்.
இப்போ உதாரணம் 10 கூட வந்திருப்பாங்க.
திறமையா இருக்கிறவன் 10 கூட வந்துட்டு போறான். ஆமா.
ஆனால் இப்போ இந்த தனி இடஒதுக்கீடு இருக்கும்போது எப்படி அருந்ததியருக்கு தலித்துக்குள்ள உள் ஒதுக்கீடுன்ற ஒரு விதமான விளையாட்டு பண்ணார் பாருங்க, அதே விளையாட்டு இங்கே ஒன்று பண்ணிட்டு போயிட்டாரு.
ம். சூழ்ச்சி. ம். ம்.
ஆனால் இந்த நாதாரிங்களுக்கு தலைவர்களுக்கு தெரியலையா, அல்லது புரியலையா, இல்லை புரிஞ்சும் அங்கே இப்படியே ஜால்ரா பண்ணிட்டு இருந்தால் ஏதோ கொஞ்சம் கிடைக்கின்றதுக்காக வாழ்கிறானுங்களா, ஒன்றுமே புரியலைங்க.
ம்.
இதில் என்னன்னா என்னைய பைத்தியக்காரன்றானுங்க,
ம்.
என்னைய போய் பிஜேபிக்காரன்னு சொல்கிறானுங்க.
ம்.
வேதனையாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.
ஓகே.
ஏன்னா ஒரு 10% விழுக்காடுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை ஒரு 3% கொடுத்துட்டு இவ்வளோ தான் இருக்கேன்னு சொல்கிறான் பாருங்க. அதை என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? நீ அதோட கொடுக்காம இருந்துடலாம்.
ம். ம்.